இப்போ ஒரு அலோபதி மருந்தை நமக்கு மருத்துவர்கள் கொடுக்கிறார்கள் அப்படின்னு சொன்னா அந்த மருந்தை வந்து எடுத்த உடனே நமக்கு கொடுக்கறதில்லை. அந்த மருந்தை பற்றி ஆராய் ஆராய்ந்து ஆராய்ச்சி செய்து இதில் என்ன இருக்கு, இது என்ன நோயை குணப்படுத்தும் என்று பார்ப்பதோடு அல்லாம இதை கொடுத்தா அந்த நோய் குணமாகிறதா என்று பல பேர்களுக்கு அதை பரீட்சையும் செய்து அதுல மிகுதியான ஒரு விடை வரும்போதுதான் அதை பொதுஜனங்களுக்கு கொடுக்கிறார்கள். எடுத்த உடனே கொடுத்துடுறதில்லை. பல பேர்களுக்கு அந்த மருந்தை கொடுத்து மிருகங்களுக்கோ மனிதர்களுக்கோ கொடுத்து அதன் பிறகுதான் இந்த மருந்து இந்த நோயை குணப்படுத்தும் அப்படிங்கிறார்கள். அதுபோல நம் முன்னோர்கள் காலத்துல பல முனிவர்கள், சித்தர்கள், யோகீஸ்வரர்கள், ஞானிகள் பல செயல்களை படித்து பார்த்து அதை தன் வாழ்நாளில் கடைபிடித்து பல பேர்களை செய்ய சொல்லி அவர்கள் வாழ்க்கையிலையும் அதனுடைய பலனை அடைந்த பிறகு இதை செய்தால் இன்ன பலன் கிடைக்கும் என்று நமக்கு எழுதி வைத்திருக்கார்கள். இன்றைய தினம் எத்தனையோ ஆயிரம் வருஷம் எழுத முன்னாடி எழுதப்பட்ட அந்த விஷயத்தை இன்றைய தினம் நிமிஷமாக நாம் பொய்ன்னு எப்படி சொல்லலாம்? முதல்ல நாம் அதை செஞ்சோமா, இல்லை செய்தவர்களுடைய அனுபவத்தை நாம் கேட்டோமா, அதை நாம் ஆராய்ந்து பார்த்தோமா, பல நூல்களை படித்தோமா? எந்த எதுவுமே இல்லாம பொத்தாம் பொதுவா அதை பொய் அப்படின்னு எப்படி சொல்லிட்டு போக முடியும்? அதுக்குதான் மூடத்தனம்னு பேர். நாஸ்திகவாதத்துக்கு தான் மூடத்தனம்னு பேர். ஆஸ்திகவாதத்துக்கு பேர் மூடத்தனம் இல்லை. ஏன்னா இல்லைன்னு சொல்றதுக்கு அறிவு வேண்டாமே, இருக்குன்னு சொல்றதுக்கு தானே அறிவு வேணும். இப்ப நாம் சொல்ல வர விஷயம் என்னன்னா, பல சடங்குகள், சம்பிரதாயங்கள், பல வழக்கங்கள் நம்மளுடைய பழமையான மதமாகிற ஹிந்து மதம்ங்கிற சனாதன மதம். இந்த சனாதனம்னாலே பழமையானதுன்னு அர்த்தம். அதையே ஒரு விரோதம் மாதிரி, வெறுப்பு மாதிரி இன்னைக்கு மக்களிடம் சொல்லுகிறார்கள். நமக்கு நன்மையை சொல்லக்கூடியதை நம்மளுடைய சாஸ்திரங்கள், சாஸ்திராயச்ச சுகாயச்சா அப்படின்னு அதுல எத்தனையோ விஷயங்கள் பேசி பேசி தெரிஞ்சு கொள்ள வேண்டும். இதுல ஏற்றத்தாழ்வுகளோ, பெண் அடிமையோ, அல்லது தீண்டாமையோ, அல்லது குலம் அப்படிங்கிறதோ, ஜாதிங்கிறதோ, இதெல்லாம் வேதங்கள்ல இருக்கான்னா கிடையாது. வேதங்கள்ல ஏற்றத்தாழ்வுகளே சொல்லப்படல. வேதங்கள்ல பெண் அடிமையை பத்தியே பேசல. பெண் வேதங்கள்ல தீண்டாமையை பத்தியே பேசல. வேதங்கள்ல சொல்லப்பட்டது அப்படிங்கிறது குணத்தையும் செயலையும் காண்பித்து பிரிக்கப்பட்டது. வேதம் சொன்னது நாலு பிரிவு தான் அப்படின்னு சொன்னா அதுல இன்னைக்கு நாலாயிரம் பிரிவு, இந்தியாவில் மட்டும் ஐயாயிரம் ஜாதி, உலகம் முழுக்க எல்லா மதத்திலையும் எல்லா நாட்டிலையும் இந்த பிரிவுகள் இருக்கு. எதுலேயுமே இல்லாம நம்ம மதத்துல இருக்கா மாதிரி துஷ்பிரச்சாரம் பண்றார்கள். அது ஒரு பக்கம் போகட்டும். இப்ப நாம தெரிஞ்சுக்க வேண்டியது அந்த வேதங்கள் உண்மையா என்ன சொல்றது, சாஸ்திரங்கள் உண்மையா என்ன சொல்றது அப்படிங்கிறத எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிறதுக்கு நமக்கு ஆயுள் பத்தாது. நாம வாழ்க்கையில கடைபிடிக்கக்கூடிய விஷயங்களை நாம் தெரிஞ்சுக்கணும். அதற்காக ஆரம்பிக்கப்பட்டதான ஒரு ஒரு ஸ்தாபனம் தான் இந்த ஜெகத் கல்யாண் வித்யாசிரமம் அப்படிங்கிறது, பிரவச்சன பாடசாலை. இதனுடைய அடையாளமே ஸ்ருதம்மே கோபாயா, அறிவை காப்போம், அறிவோம் உயர்வோம், அறிவே உயர்வு. மேல இந்த தலைப்புல பல காணொளிகள் வரும். எல்லாத்தையும் நீங்கள் பாருங்கள், கேளுங்கள். அதற்கு நான் எடுத்து கொடுக்கிற அந்த புஸ்தகங்கள் எடுத்து பாருங்கள், இல்லை படித்தவர்களிடம் கேளுங்கள், தெளிவை பெறுங்கள். மனித குலம் அறிவால் உயர்ந்த குலம், அறிவால் உயர வேண்டிய குலம், அறிவே உயர்வு.